என்னென்ன பொய் சொல்றான் பாருங்க, புடிச்சு ஜெயில போடுங்க சார் இவனை. தமிழகத்தின் பெரும்பாலான முக்கிய கோயில்களில் எப்போதுமே பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டு தான் இருக்கும். முக்கிய கோயில்களில் குறிப்பாக திருவண்ணாமலை, பழனி, மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, தஞ்சை பெரிய கோயில் என சொல்லிக்கொண்டே போகலாம். இது போன்ற பெரிய கோயில்களில் பக்தர்கள் ஒருபுறம் தரிசனத்திற்கு வரிசையில் வந்தாலும் முக்கிய விவிஐபிக்களோ நேரடியாகத்தான் சுவாமியை தரிசனம் செய்து வருவார்கள். இந்த நிலையில் அது போன்ற ஒரு சம்பவம் நடந்துள்ளது பழனி முருகன் கோயிலில். ஆனால் அந்த விஐபி என்னவோ போலியா. எந்த கோயிலில் இந்த சம்பவம் நடந்தது, யார் என கூறி சாமி தரிசனம் செய்ய சென்று வசமாக மாட்டிக்கொண்டார் என்பதை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோயிலுக்கு சென்ற ஒருவர் தன்னை ஒரு மாவட்ட நீதிபதி என கூறியிருக்கிறார். உடனே அங்கிருந்த காவல்துறையினர் மற்றும் கோயில் நிர்வாகத்தினர் அந்த போலி மாவட்ட நீதிபதிக்கு சகல வசதிகளோடு சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு தருமபுரியைச் சேர்ந்த ரமேஷ் பாபு என்பவர் எம் ஏ படித்த இவர் தான் ஒரு மாவட்ட நீதிபதி என்றும் திண்டுக்கல் மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு இவர் தொடர்பு கொண்டு தான் பழனிமலை கோயிலில் சாமி தரிசனம் செய்ய வருவதாகவும் சாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யுமாறு கூறியிருக்கிறார். இதனையடுத்து காவல்துறையினர் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து மாலை நேரத்தில் மூன்று பேருடன் பழனி முருகன் கோயிலுக்கு வருகை தந்த போது தரிசனம் செய்வதற்கு முன்னுரிமை அனுமதி வாங்க வேண்டும் என்றும் அதற்கு தங்களின் அடையாள அட்டையை கேட்பதாக பழனியைச் சேர்ந்த நீதிமன்ற ஊழியர்கள் கூறியுள்ளனர். அதற்கு முன்னுக்கு பின் முரணாக பேசியதில் நீதிமன்ற ஊழியர்கள் சந்தேகமடைந்து காவல்துறையினரிடம் தெரிவித்துள்ளனர். இது குறித்து ஆய்வாளர் மணிமாறன் தலைமையில் அடிவாரம் காவல்துறையினர் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தருமபுரியில் எங்கு பணிபுரிகிறீர்கள் என்று தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் நான் பணியில் இல்லை என்றும் தன்னை தேர்தலுக்காக சேலத்திற்கு மாற்றம் செய்துள்ளதாக கூறியதாக தெரிவித்தார். இதனையடுத்து இவர் போலி மாவட்ட நீதிபதி ரமேஷ் பாபு என்றும் விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் இவர் சுற்றுலா வழிகாட்டியாக செயல்பட்டு வருவதும் போலியாக மாவட்ட நீதிபதி என்ற பெயரை பயன்படுத்தி இதுபோன்று பல முறை தமிழகத்தில் உள்ள முக்கிய கோயில்களுக்கு சென்றிருப்பதும் தெரிய வந்துள்ளது. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியில் உள்ள மூங்கிலணை காமாட்சியம்மன் கோயிலுக்கும் திண்டுக்கல் அருகே உள்ள ராமலிங்கப்பட்டியில் உள்ள பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு சென்றுவிட்டு மாலை மரியாதைகளுடன் சென்று வந்துள்ளார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் போலி நீதிபதி ரமேஷ் பாபுவை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் போலி ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவர் சைரன் வைத்த காருடன் சிக்கியது குறிப்பிடத்தக்கது.
பழனி முருகன் கோயிலுக்கு மாவட்ட நீதிபதி என கூறி சாமி தரிசனம் செய்ய வந்த போலி நீதிபதியை பழனி நீதிமன்ற ஊழியர்கள் புகாரின் அடிப்படையில் அடிவாரம் போலீசார் கைது செய்துள்ளனர்.